அன்புக்குரிய நண்பர்களே, என்ன நடிகர்கள் இவர்கள் என்கிற தலைப்பில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற நிகழ்ச்சியை பற்றி என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். மூன்று பேர் அதில் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் என்ன கருத்தை வெளியிட்டார்கள் என்கிற அடிப்படையிலே ஒரு மூன்று இரண்டு நிமிடம் ஒவ்வொருவருக்கும் செலவு செய்தாலே இவர்கள் எவ்வளவு பெரிய மகா நடிகர்கள், இவர்கள் மக்களை ஏன் இந்த அளவுக்கு முட்டாள்கள் என்று கருதுகிறார்கள் என்பதை நம்மால் கொஞ்சம் உணர முடியும். முதல் பிரசாந்த் கிஷோர் என்கிற பீகார்காரர், அவர் இரண்டு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். முதல் கருத்து ஒன்று, இன்றைக்கு இருக்கிற ஆட்சி, மாநிலத்தில் இருக்கிற ஆட்சி, மாநிலம் பெரிய அளவில் முன்னேறி இருந்தாலும் கூட எல்லோரும் குஜராத் முன்னே முன்னேறிய மாநிலம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழகம் முன்னேறிய மாநிலம். கரப்ஷன், ஊழல், கம்யூனிசம் இவையெல்லாம் தமிழக வளர்ச்சியை கெடுக்கிறது. இவைகளை தாக்கி நீக்கிவிட்டால் இந்தியாவின் சிறந்த மாநிலம் தமிழகம் என்று திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். அவர் முதலில் உண்மையிலேயே இந்த கருத்தை தன் மனதிலிருந்து சொல்லியிருப்பார் என்றால் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். என்னை மன்னித்து விடுங்கள், நான் செய்தது தவறு, கிடைத்த கூலிக்காக நான் திமுக ஆட்சி வர வேண்டும் என்று என்னால் ஆன எல்லாவற்றையும் செய்துவிட்டேன். ஒரு கொள்கை வகுப்பவன் என்கிற நிலையிலிருந்து தாண்டி கூலிக்காரனாக மாறி என்னென்னவோ செய்துவிட்டேன் என்றவர் ஒப்புக்கொண்டு விட்டு மற்ற விஷயங்களை பேசியிருந்தால் அதில் பொருள் இருக்கும், தர்மம் இருக்கும், நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும். ஏனென்றால் ஒரு வேடிக்கை, தமிழே தெரியாத ஒரு மனிதன் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் எந்த கருத்தை சொன்னால் ஏற்றுக்கொண்டு வாக்கு போடுவார்கள் என்று திமுக தலைமை கோடிக்கணக்கிலே கூலி கொடுத்து பீகாரிலிருந்து ஒருவரை இறக்குமதி செய்து அவர் சொன்ன கருத்துக்களை வைத்து வென்றதாக அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள். அவர் கருத்தை வைத்து திமுக ஆட்சிக்கு வரவில்லை என்பதும், அவர்கள் அமைத்திருக்கிற கூட்டணி மிக வலுவான அசைக்க முடியாத கூட்டணி என்கிற காரணத்தால் தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று நான் மிக பணிவோடு கருதுகிறேன். ஆனால் இவர் ஆதரிப்பதற்கு முன்னால் ஏதோ திமுக மிக உத்தமமான கட்சியை போலவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இவர் வியூகம் வகுத்து கொடுக்கிற போது திமுக மாசுபடாத கட்சி என்பதை போலவும் ஊழல் என்பதே இல்லாத கட்சி என்பதை போலவும் அவர் பேசுகிற பேச்சு அமைந்திருக்கிறது. திமுக ஆட்சி, கலைஞர் ஆட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், ஒரு கமிஷன், சர்க்காரியா கமிஷன் போடப்பட்டது. பிறகு இவர் திரு ஸ்டாலின் அமைச்சராக இருந்தார், மேயராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார். எப்படி செயல்பட்டார், குற்றம் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நேர்மையாக நடந்து கொண்டாரா என்பதை ஆராய்ச்சி செய்து பிறகு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய வாய்ப்பு திரு பிரசாந்த் கிஷோருக்கு இருந்தது. ஆனால் கொடுத்த காசுக்கு நான் மாரடிக்கிறோமே தவிர மற்றவர் நமக்கு அவசியமில்லை என்று கோடிக்கணக்கிலே வாங்கி கொண்டு ஸ்டாலின் தான் வராரு, நல்லாட்சி தராரு என்று கும்மாங்குத்து போட்டவர் இந்த மனிதர். எனவே இவர் திமுக ஆட்சி இன்றைக்கு அலங்கோல ஆட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சி என்றெல்லாம் சொன்னால் அதில் பெரும் பங்கு கூலி வாங்கி கொண்டு கூவிய இவருக்கும் இருக்கிறது. முதலில் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு தமிழக மக்களிடம் அவர் விஜயை தமிழகத்தினுடைய நம்பிக்கை என்றெல்லாம் சொல்லியிருந்தால் அது ஒரு நியாயமாக இருந்திருக்கும். அது எதுவும் இல்லாமல் கூலிக்கு மாரடித்த பிரசாந்த் கிஷோர் எந்த யோகியதையும் அவருக்கு இல்லை. தமிழகத்தில் வந்து இவர் தமிழகத்தின் நம்பிக்கை என்று விஜயை தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கோ அல்லது அவருக்கு ஆதரவு திரட்டுவதற்கோ என்பதை பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்து ஆதவ் அர்ஜுனா ஒரு மாபெரும் லாட்டரி சாம்ராஜ்யத்தின் மருமகனாய் இருக்கிறவர். மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். இன்றைக்கு பணத்தில் படுத்து புரள்கிறார். நான் அறிந்தவரை அந்த பணம் கொடுத்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஒரு பொறுப்புக்கு வந்தவர். அந்த பொறுப்பில் பொதுச் செயலாளரையும் மீறி அதிகமாக கொள்கை முழக்கங்களை இட்ட காரணத்தால் வெளியே அனுப்பப்பட்டவர், வேறு வழி இல்லாமல்.
வெளியே அனுப்பிவிட்டார்களே என்று வெட்கப்படாமல் அது இன்னொரு ஊருக்கு போவதற்கான பாதை என்று ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்சிக்கு தாவிவிட்டார். அரசியலில் வேகமாய் செயல்படுகிற எந்த மனிதனும் நிலையான புத்தியோடு இருப்பதில்லை. ஏதாவது ஒரு பதவி எந்த கட்சியிலாவது என்றென்றைக்கும் வேண்டும் என்கிற ஆவல் அவர்களை ஆட்டி படைக்கிறது. ஆதவ் அர்ஜுனா விதிவிலக்கல்ல. உண்மையை சொல்ல வேண்டுமானால் அவர் சரியான உதாரணம். இந்த கட்சிக்கு வந்திருக்கிறார். அவர் என்ன பேசுகிறார்? அவர் யார்? முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வியூகம் வகுத்து கொடுத்தவர். பிரசாந்த் கிஷோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன செய்தாரோ அதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு அதே கைங்கரியத்தை ஆற்றியவர் ஆதவ் அர்ஜுனா. இன்றைக்கு கூட சொன்னார், நான் மன்னராட்சியை பற்றி பேசியவுடன் பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டன என்று. அதை கூட அவர் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை அல்லது தைரியமில்லை. அது என்ன குழப்பம்? ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, இந்த சிக்கல் ஏற்பட்டது, இந்த ஆபத்து ஏற்பட்டது, இடையூறு ஏற்பட்டது, இன்னல் ஏற்பட்டது, இந்த கஷ்டம் வந்தது, புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் என்ன தலுக்காக பேசுகிறார் பாருங்கள். பலவித குழப்பங்கள் ஏற்பட்டன. எவ்வளவு யோக்கியமான மனிதர் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இருபத்தி நான்கு வரை தமிழ்நாட்டில் மன்னராட்சி தான் நடந்தது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலுக்கு திரு ஸ்டாலின் கூட இருந்து எல்லாவுமாக அது இருந்த அந்த காலத்திலும் மன்னராட்சி தான் நடைபெற்றது. மூன்றாண்டு காலம் மன்னராட்சியை பார்த்த பிறகும் இவர் அப்போது பாராளுமன்ற தேர்தலுக்கு நான் ஏன் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று ஒதுங்கிக் கொள்ளவில்லை. தனக்கு ஏதாவது ஒரு வெளியே சொல்லக்கூடிய பதவி கிடைக்கும் என்ற ஆசையின் காரணமாக திமுக கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மன்னராட்சி என்று தெரிந்தே ஆனதை செய்தவர். எனவே அவருக்கும் பேசுகிற யோகியதை இல்லை. அடிப்படையை நாம் யாராக இருந்தாலும் மாற்றி வாசிக்க இயலாது. எனவே அவரும் ஒரு சிறந்த நடிகர் என்று ஏற்றுக்கொள்ளலாமே தவிர எந்தவித சித்தாந்தமும் அவருக்கு இல்லை. எந்தவித சித்தாந்தத்திற்கு தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மையும் அவருக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனம். மூன்றாவது திரு விஜய்.
அவர் மிகப்பெரிய நடிகர். நான் ஒரு சின்ன சைக்காலஜியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது விஜய்க்கு மட்டும்தான் பொருந்தும் என்று அல்ல. நான் சொல்லுகிற இந்த சைக்காலஜி உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் எந்த புவியின் பகுதியில இருந்து வாழ்ந்தாலும் பொருந்தும். முழுக்க முழுக்க மழை மழை என்று தினமும் சேவை செய்து கொள்ளுகிறானே, மழித்துக் கொள்ளுகிறானே, அந்த மனிதனை நம்பலாம். கவலையே படாமல் மீசையும் தாடியும் காடாய் மண்டி கிடந்தால் நமக்கென்ன, எனக்கு என்னுடைய அழகை தீர்மானிப்பது அந்த மீசையும் தாடியும் அல்ல, இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும் என்று அதை பற்றி கொஞ்சமும் அலட்டி கொள்ளாமல் இருக்கிறானே, அவனும் ஏற்றுக்கொள்ள தகுந்தவன், தவறல்ல. ஆனால் இந்த பனிரெண்டு நாட்கள் தாடியை தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் தாடியாகவே வைக்கு வைத்து கொண்டு ஆண்டாண்டு காலம் காலம் தள்ளுகிறானே, அவன் நம்ப தகுந்த மனிதன் அல்ல. அந்த பனிரெண்டு நாள் தாடி ஒரு முடி மேலே ஒரு முடி கீழே வந்து விடக்கூடாது, ஒரு முடி நரைத்த முடியாகிவிடக்கூடாது என்று அதை சைஸ் செய்வது, சீராக்குவது, ட்ரிம் செய்வது என்பதே அரை மணி நேரம் ஆகும். கண்ணாடியை பார்த்து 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 அது ஏதோ இயற்கையாக இவர்களுக்கு முடி வளராமல் அப்படியே இருப்பது போல இவர்கள் காண்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். நம்பக்கூடிய மனிதர்கள் அல்ல. இயற்கைக்கு மாறான நடத்தை உள்ளவர்களிடம்தான் இது நிகழும். விஜயும் அதற்கு மாற்று அல்ல. திரு விஜய் சொல்லுகிறார், எங்கள் கட்சி ஏழை எளியோருக்கான கட்சி, பண்ணையார் கட்சி அல்ல. அவர் அதை சொன்னபோது நான் சத்தம் போட்டு சிரித்து விட்டேன். பனையூர் பண்ணையார் இவர்தான். பண்ணை வீடு வைத்துக்கொண்டு அதை கட்சி அலுவலகமாக மாற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பண்ணையிலிருந்து ஒரு கட்சி செயல்படுமானால் எனக்கு தெரிந்தவரை அது இவர் கட்சி மட்டும்தான். காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ திமுகவோ அண்ணா திமுகவோ பண்ணை வீடு வித்து அந்த பண்ணை வீடிலிருந்து கட்சியை இயக்கவில்லை. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், ஒரே ஒரு அரசியலில் பண்ணையார் உண்டென்றால் இவர்தான். சீமான் கூட அவ்வப்போது சிறு சிரிப்புகள் இருக்கலாமானால் அவரை பண்ணையார் அரசியல்வாதி என்று நான் சொல்ல தயாராக இல்லை, சொல்லவும் முடியாது.
எங்கிருந்து இதை பேசுகிறார்? எங்கள் கட்சி பண்ணையார் கட்சி அல்ல, ஏழை எளியோருக்கான கட்சி என்று ஒரு பெரிய சொகுசு விடுதியிலிருந்து அங்கே மூவாயிரம் பேருக்கு அந்த சொகுசு விடுதிக்கே உள்ள தனித்தன்மையோடு கூடிய இருக்கைகள் இவைகளெல்லாம் வைத்து இவர் அங்கிருந்து இதை பேசுகிறார். இப்படி பல தமாஷ் நிறைவேறி இருந்தாலும் கூட இனி ஒவ்வொரு மக்கள் பிரச்சனையாக அவர் கையில் எடுப்பார் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்லுகிறார். எடுத்தால் நல்லது. இரண்டாம் ஆண்டு விழா கொண்டாடுகிற இன்று வரை ஒரு மக்கள் பிரச்சனையையும் அவர் கையில் எடுக்கவில்லை என்பதை ஆதவ் அர்ஜுனா வெளிப்படுத்தி அவரை மாற்றிவிட்டு விட்டார் என்று எண்ணுகிறேன். இன்னொன்றும் சொல்லுகிறார் அவர், தளபதி விஜயாக இருக்கிறவர் கொஞ்சம் கொஞ்சமாக தலைவர் விஜயாக மாறுவார். நான் ஒரு பத்து தொலைக்காட்சியிலே சொல்லியிருந்தேன், இன்று வரை இவர் அரசியல்வாதியாக மாறவில்லை, நடிகராக மட்டும்தான் நடந்து கொள்ளுகிறார். ஒத்த கையை தூக்கி ஆட்டுகிறாரே தவிர இரண்டு கையை வணங்குகிற பண்பாடு ஒரு அரசியல்வாதியாக நடந்து கொள்ளக்கூட பான்மை இவருக்கு வரவில்லை என்று. அது வருமானால் உண்மையிலேயே மகிழ்ச்சி வர வேண்டும். இன்னும் இரண்டு விஷயங்கள் சொல்ல வேண்டும். விஜய் எனக்கு தெரிந்தவரை அல்லது விஜய் தவிர்த்து மற்றவர்கள் அங்கே பேசியவர்கள் கூட்டணி இல்லை என்று சொல்லவில்லை. அடுத்த முதலமைச்சர் திரு விஜய்தான் என்று அறிவிக்கவும் இல்லை. அதையும் தாண்டி திரு விஜய் பேசியது யார் யாரோடு வேண்டுமானாலும் கூட்டு சேரலாம். கூட்டு என்கிற வார்த்தை இங்கு இல்லை போல் இருக்கிறது. யார் யாரோடு வேண்டுமானாலும் சேரலாம். ஒரு புதிய கட்சி வந்தவுடன் வந்தவுடன் எல்லோரும் பதறுகிறார்கள். எனவே இவர் தனியாக நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நான் கருதுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி இவர் பயணிப்பாக பயணிப்பதாகவும் நான் உணர்கிறேன். இவர் ஒரு முழு அரசியல்வாதியாக பண்ணையை விட்டு வெளியே வந்து மக்களை நோக்கி, ஒரு ஏழையின் குடிசையை நோக்கி நடக்கத் தொடங்கினால் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்வாதியாக மாறுவார். அதுவரை இது நாடகம் மட்டுமே. நன்றி, வணக்கம்.